சுரேஷ் நண்பர்கள் மன்றம் மக்களோட சேவையில் தொடர்ந்து இருக்கும் அதை முன்னிட்டு வந்து பிரியாணி வழங்கப்படுகிறது அதற்கு காரணம் வடக்குப்பட்டி ராமசாமி அந்த படம் வந்து வந்து சூப்பர் அதை ஒரு சந்தோஷப்படுத்தும் விதமாகவும் எனது நண்பர் திரு சுபாஷ்கரன் அவர்களுடைய பிறந்த அவருடைய நாளை முன்னிட்டு அவரது வாழ்த்துக்களுடனும் அவருடைய உதவியுடனும் சுபாஷ்கரன் சார் எங்களுடைய உதவிக்கு மிக்க நன்றி நீங்க வந்து நீரூடி வாழணும் சுபாஷ்கரன் சார் இன்னும் நீங்க வந்து பல சேவைகள் புரியணும் ஐ லவ் யூ இது சாதாரண பிரியாணி இல்ல சுபாஷ்கரன் பிரியாணி வடக்குப்பட்டி ராமசாமியோட பிரியாணி சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தோட பிரியாணி நன்றி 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 இன்னும் பல சேவைகள் செய்துட்டேதான் இருக்கும் கடந்த சில வருடங்களாக நான்

இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருக்கு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இன்னைக்கு என்னதான் வழங்கப்பட்டிருக்கு வந்தாங்க சார் ஐ லவ் யூ சுபாஸ்கரன் சார் ஐ லவ் யூ கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் ஐ லவ் யூ தேங்க்யூ தேங்க்யூ સુભાષી બિરિયા સંતના બી મડક્ટી બિણી સુભાષ કર્યા સુભાષ બિરિયા